இந்திய தண்டனை சட்டத்தில் மனிதன் மற்றும் பெண் என்பவை முறையே ஆண்களையும் பெண்களையும் குறிக்கும். மனிதன் என்பதற்குள் ஆண்கள் மேல் அடங்குவர். பெண் என்பதற்குள் பெண்கள் ஃபீமேல் அடங்குவர். இந்த பிரிவின் முக்கிய நோக்கம் இருபாலினங்களையும் ஜெண்டர் வரையறுக்குவதற்காகவே உருவாக்கப்பட்டுள்ளது. இது சட்ட மொழியில் தெளிவான விளக்கங்களை வழங்க உதவுகிறது. இந்த பிரிவில் மூன்றாம் பாலினம் Transgender குறித்த விவரங்கள் நேரடியாக குறிப்பிடப்படவில்லை, ஏனெனில் இது பதினெட்டு அறுபதில் உருவாக்கப்பட்ட சட்டம் என்பதால் பின்னர் மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கலாம். தற்போது மூன்றாம் பாலினத்திற்கும் சட்ட உரிமைகள் வழங்கப்பட்டுள்ளன, மேலும் இத்தகைய மாற்றங்களை நவீன சட்டங்களால் விரிவாக பராமரிக்கப்படுகிறது. ஒருவர் மீது பிரிவு முன்னூற்று ஐம்பத்தி நான்கு பெண்களின் மரியாதைக்கு எதிரான குற்றங்கள் பயன்படுத்த வேண்டும் எனில், அதில் பெண் என்ற வார்த்தைக்கு IPC section பத்து மூலம் விளக்கம் பெறப்படுகிறது. பிரிவு பத்து இன்றி சட்ட வார்த்தைகளை பலவிதமான உட்பொருளில் விளக்குவது சிக்கலாக இருக்கும்.